எதுவும் தொடவும் நம்மள
ஒன்றும் தொட வேணாம். ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பத்தொன்னு.
முப்பத்தி ஓராயிரம். அண்ணா வாங்க, குடிங்க குடிங்க மை.
புரியுங்க, பேட்டி விடுங்க.
என்ன வேலையில இருக்கியா? சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ரெண்டு எட்டாயிரம் பட்டு ரெண்டும். எத்தனை கடை வரும்?
ரெண்டு பாஞ்சு முப்பது இருக்கும்.
பதினஞ்சு மணி முப்பது கிலோ வரும். முப்பதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ரைட், போதும். கொண்டா, லைவ் ஓடிட்டு இருக்கு.
அறிவு.
ஆமா, அப்படியே உன் முகத்தை காட்டு. ஆ, எந்த ஊர்ல இருந்து வர? விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர். லைவ் தாமதமானதுக்கு மன்னிக்கவும். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. ஆ, ரைட் ரைட். விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து ரெகுலரா வாரீங்களா எப்படி?
இல்லையா சார், யாராவது குட்டி கேட்டாலும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
குட்டி கேட்டால் வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம், விழுப்புரத்துலேருந்து
விழுப்புரம், ஆமா, விழுப்புரம் பாண்டிச்சேரி அந்த சைடுல இருந்து யாராட்டும் கொஞ்சம் வந்தீங்கன்னா வண்டி இருக்குல்ல உங்ககிட்ட?
வண்டி இருக்கு, நம்ம வண்டி வரும்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
எழுபது பத்து ஐம்பது பதினெட்டு இருபத்தி ரெண்டு.
எழுபது பத்து ஐம்பது பதினெட்டு இருபத்தி ரெண்டு. ஒரு குட்டி ரெண்டு குட்டி ஒரு பத்து குட்டி வரைக்கும் உங்க வண்டியில இது பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஐம்பது குட்டி வரைக்கும் போகலாம் நம்ம வண்டியில்.
மொத்தமா போட்டுக்கலாம். இல்லை நீங்க குட்டி வாங்கிக்கிட்டு நீங்க குட்டி வாங்கி நீங்க குட்டி வாங்கிட்டு அதோட சேர்த்து போட்டுக்கலாம்,
ஆமாம், ஆடு இருந்தாலும் ஐம்பது வரைக்கும் போடலாம். வாங்கியும் கொடுக்குறோம், அவங்க விருப்பப்பட்ட அவங்களும் கூட கூட்டின்னு வந்து வாங்கி கொடுக்குறோம்.
வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆமாம்,
சரி சரி சரி. உங்க பேரு?
அஜீம்.
அஜித். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. விழுப்புரம் அந்த சைடு ஆள் கிடையாது, அண்ணன் பயன்படுத்திக்கிட்டோம்.
கண்டிப்பா.
ஓகே. சந்தை காலையிலே தொடங்கிட்டுங்க. ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிடுது, விடிய காலம். இந்த சந்தையில எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, அடிகருப்பு, வெளிச்சி, நாட்டுக்குட்டி இது எல்லாமே வரும். இப்போ ஓரளவு வித்து முடிஞ்சிட்டு. நம்ம காலையிலே நீங்க லைவ் போட்டா என்ன அப்படின்னு நம்ம நண்பர் கேட்டாரு. இப்ப நம்ம லைவ் போட்டோம்னா நல்ல நல்ல ஆடுகள் குட்டிகள் எல்லாமே வெளியே போயிருது. பெரிய வீடியோல நமக்கு ஒன்றும் சிக்க மாட்டுக்கு. ஏய் ஆ போயிட்டா போயிட்டா கிருஷ்ணா. இந்த ரெண்டு சைடு நல்ல நெருக்கமா இருந்துச்சு. ஓரளவு குட்டிகள்லாம் விற்பனை ஆகிட்டு அந்த சைடு தான் இப்போ குட்டிகள் கிடக்கு. அங்கிட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். இதுல கமெண்ட் நிறைய படிக்க முடியல. இந்த வெயிலுக்கு வந்து எழுத்துக்கள் சரியா தெரிய மாட்டேங்குது, கோச்சுடாங்க. எல்லா வண்டியும் ஓரளவு குட்டிகளை பிறக்கிட்டாங்க, கிளம்புது எல்லா வண்டியும்.
வாங்கியாச்சா? விற்கிறது கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ, நல்ல பருவட்டான ஆடா இருக்க. நல்ல பருவ சைஸ் ஆடுங்க. மோளை சிலருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதை பிடிப்பாங்க. இந்த மாதிரி கொம்பு இல்லாத ஆடு வேணும்னு. சைஸை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குட்டி போடுற சைஸில் இருக்கு. மூணு குட்டி போடும், நல்ல சைஸாக இருக்கு. விலை என்ன விலை சொல்கிறீங்க? ஆடு ஆடும் குட்டி கிடக்கா? இல்லை ஆடு மட்டும் பதினாறு ரூபா சொல்கிறாங்க. சென்னையாக இருக்குது. குட்டி போட்டுச்சுன்னா நல்ல இதுதான். இந்த சைடு பூரா நிறைய ஆடுகள் இருந்துச்சு, எல்லாமே விற்று முடிஞ்சு வெறிச்சிட்டு அந்த சைடு மட்டும் தான் கூட்டம் நிற்கு. பயங்கரமான வெயில்லையும் வியாபாரம் நடக்கு.
தலையை தட்டு, தலையை தட்டு, தலையை தட்டு, தலையை தட்டு.
ஆ இது இதை பிடிச்சிக்கோங்க. எப்படிண்ணா? என்ன இதை பிடிங்க, எப்படி பிடிச்சிக்கோங்க, இதை எப்படி பிடிச்சிக்கோங்க, அதை பிடிச்சிக்கோங்க. நான் கேமரால இருக்கேன்.
ஆமா,
அது லைவ் ஓடுது என்ன? நல்ல வெயில்ல நல்ல வெயில்ல உட்காந்துட்டீல. அது எப்படிங்க?
சொல்லுங்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என்ன விளாத்தி குளத்துலேருந்து வரோம்.
விளாத்திக்குளம்.
விளாத்தி குளம்
ஆஹ் வெள்ளாடு எத்தனை வாங்கியிருக்கா, விற்க கொண்டு வந்திருக்கா?
விற்க கொண்டு வந்தேனே.
சரி, வீட்டுல உள்ளதா?
ஆமா, வீட்டில் உள்ள ஆடு வாங்கிட்டு வந்த ஆடு தான்.
வாங்கிட்டு வந்த ஆடு. இது என்ன விலை சொல்றீங்க?
வாங்கிட்டு வந்தேன்.
குட்டி கிடக்கா இதுக்கு?
ரெண்டு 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 ஆமா,
ரெண்டு குட்டி கிடக்கு, ரெண்டு குட்டியோட தாயாடு. எவ்வளவு சொல்றீங்க?
தள்ளி பார்த்துங்க ஆட்டை குட்டியை.
எவ்வளவு சொல்றீங்க? நல்லா இருக்கு, பெரிய சைஸ் குட்டியா இருக்க.
ஆமா, இருபத்தி ஏழு தான் சொல்லுமுண்ணே.
அப்படியா? ஆடு அப்ப சென்னையா?
ஆடு சென்னை, ஆடு சென்னை. பல்லு கொஞ்சம் சுமார் ஆறு பிள்ளை.
பல்லு சுமாரா இருக்கு.
ஆமா, குட்டி ஒன்று கிடாய் ஒன்று போட்டேன்.
ரெண்டு குட்டி. என்ன குட்டி? ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ஆட்டுக்கு பல்லு சுமாரா இருக்கு.
ஆமா ஆமா,
என்ன விலை சொல்லிடுறீங்க?
இருபத்தி அஞ்சு சொன்னோம்ண்ணே.
சொல்ற விலை இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு தான்.
கேள்வி எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஏழு இருபத்தி மூணு கேக்கு.
இருபத்தி மூணு. ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி தான் கிடக்கு.
ஆமா ஆமா, இருபத்தி மூணு.
கொடுத்தாச்சா கொடுக்கலையா?
இல்லைண்ணா, கொடுக்கல கொடுக்கல.
ஏன் அப்ப இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க? சொன்ன விலையா?
ஒரு ஆயிரம் ரூபா தான் கொடுத்துடணும். இருபத்தி நாலுல கொடுத்துடணும்.
இன்னும் ஒரு ஆயிரம், இருபத்தி நாலு வந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்துடணும்.
இருபத்தி அஞ்சு சொல்றாங்க, ஆயிரம் ரூபா குறைச்சு வேணா கொடுத்துடலாம் அப்படிங்காங்க.
இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தஞ்சு சொல்லிட்டேன்.
இரு இருபத்தி ஏழு முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிருக்கீங்க.
இருபத்தி மூணுக்கு கேட்ட விட்டு இருபத்தஞ்சு சொன்னோம்.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி நாலுன்னா கொடுத்துடலாம்.
ஆமா, கொடுத்துடணும். குட்டி ரெண்டு பருவு.
இன்னும் ஒரு ஈத்துக்கு வச்சீங்கன்னா அடுத்த ஈத்துல ஆட்டை கழிச்சிட்டு நாலு குட்டியா சேர்த்துக்கலாம்.
ஆமா ஆமா, ஆடு செனதான், ஆடு செனதான்.
சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்? ரொம்ப நேரம் உட்காந்த மாதிரி இருக்கு.
இது காலையில வியாபாரம் வரும். வெள்ளாடு வந்து
வெள்ளாடு காலையில வியாபாரம் தான். ஓகே ஓகே.
கொஞ்சம் செம்பரி வியாபாரம் தான்.
சார் ஆடு வேணுமா? ரெண்டு குட்டி ஆடு இப்போ லைவ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு குட்டி, ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி. கிடா குட்டி நல்லா பருசாயிட்டு ஒரு அஞ்சு ஆறு மாசம் குட்டி இருக்கும். ஆட்டுக்கு பல்லு சுமாராக இருக்கு. இருபத்தேழு ரூபா முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் விலையை குறைச்சி இருபத்தி அஞ்சு ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு வரைக்கும் கே கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணு வரைக்கும். இருபத்தி நாலுன்னா கையில் கொடுத்துருவேன் அப்படின்னாங்க. சூப்பராக இருக்கு. இன்னும் ஒரு ஈத்து ரெண்டு ஈத்துக்கு வச்சுட்டு ஆட்டை நம்ம கழிக்கலாம், காசை எடுத்துட்டு கழிக்கலாம். நல்ல பெரிய சைஸ் ஆடு. ஓகே, live வாங்கியாச்சா? என்ன விலை? என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ,
குட்டியா பதினஞ்சு பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமா ஆமா, பல்லு போடாத குட்டியானே.
பல்லு போடாத குட்டி தானே? பல்லு போடல. எடை எவ்வளோண்ணா இருக்கும்? ஜம்முன்னு இருக்க மாப்பிள்ளை கடா.
ஆட்டுக்கு மாப்பிள்ளை கடாய்க்கு
ஆ, தரமா இருக்கு.
குட்டி நல்லா இருக்கு.
நல்ல பருந்தலை, பருங்காலு, ரெட்டை குறுக்கு, நல்ல செவலை அதிகமாக, வெள்ளை கம்மியாக இருக்கு.
ரெட்டை குறுக்கு
குட்டி உளுந்தா சட சட சடன்னு விழும். எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க?
பத்து ஐம்பது ஆடு பொட்டாடு வச்சிருக்காப்ல. அவருக்கு நம்ம ஃப்ரெண்டு குட்டியா பண்ணையில் வளர்க்குறாப்புல.
ஐம்பது ஆடு வச்சு ஃப்ரெண்டுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா சரி சரி. முதல்ல
பதினெட்டு ரூபா சொன்னாப்புல.
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பதினஞ்சு ரூபா. சரி.
அக்கா வணக்கம். ஆமாம், சந்தையிலே நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பாடு களைய வேண்டாம். பிரியாணி கடை உள்ளே இருக்கு. மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உள்ளே வந்து நீங்கள் அழகாக சாப்பிட்டுக்கலாம். ஓரளவு குட்டிகள்லாம் வித்துட்டு இந்த வியாபாரிகிட்ட தான் கிடக்கு, கிருஷ்ணன்ட்ட கிடக்கு. வெள்ளாடுகள் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருமானு கேட்பாங்க. வெள்ளாடுகளும் வருது, சேல்ஸ் ஆகுது, விற்கிறாங்க. இந்த பட்டியல் பூரா நிறைய இருக்கு. வாங்கியாச்சா? என்ன விலைக்கு சேல்ஸ்? எவ்வளோ சொல்றீங்க? அவர் இருக்காரா?
இது பூரா புருவை. அதாவது விலை அதிகமா குட்டி வாங்கினா விலை அதிகமா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு புருவையா வாங்கி வளர்த்து குட்டி எடுத்துக்கலாம். நல்ல பருவ சைஸ் தலையை பார்த்தீங்களா? ஒரு குட்டி எடுத்தீங்கன்னா தகாத்திரம் வரும். இந்த மாதிரி பருவ சைஸ் ஆடை வாங்கி போட்டீங்கன்னா குட்டி எடுத்துக்கலாம். நல்ல கிடா வாங்கி போட்டு. ஏய் என்னப்பா ஆளை பார்க்க முடியல. ஆமா கொடுத்துருவீங்களா? வாங்கியாச்சா? வாங்கியிருக்கா? என்ன இதை கொஞ்சம் பிடிண்ணா, அப்படி பிடிச்சுக்கோங்க. லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிடிங்கண்ணா.
ஆ தமிழ் நியூஸ் நாலு ஒன்று அஞ்சா இந்தா திருப்பி விடும்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மேற்க சிவகிரில இருந்து வரோம்.
சிவகங்கை.
இல்ல சிவகிரி, தென்காசி மாவட்டம்.
ஏகப்பட்ட சிவகிரி, தென்காசி மாவட்டம் சிவகிரியில இருந்து நிறைய குட்டிகள் பிடிச்ச மாதிரி இருக்க.
ஆ ஆமா, இதுல ஐம்பது குட்டி இன்னைக்கு
ஐம்பது குட்டி எல்லாமே பொட்டு குட்டி தானா?
போட்டு எல்லாம் பொட்டு குட்டி தான், கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா தானா? என்ன எல்லாமே கிடாவா பிடிச்சிருக்கீல?
பக்ரி பண்ணியிருக்கு.
யோ அந்த மீசக்காரட்டியா?
ஆறு ஆயிடுச்சா? ஏ மீசக்கார நண்பா,
ஓ கால் காலே கால் மாட்டாங்க.
மீசக்கார நண்பா.
உனக்கு ரோசம் அதிகம் தான் அவருக்கு.
ஆஹ் இவர்கிட்டயா? இவர் நல்ல குட்டியா வச்சிருப்பாரு.
ஆ சார் சூப்பர் குட்டி இவர்கிட்ட வருஷம் வருஷம் இவர்கிட்ட தான் வாங்குவோம்.
ஆஹ் இவர்கிட்ட வாங்குவீங்களா?
அவன் மீச மேல தெரியும்.
சரி, எவ்வளவு எவ்வளவு சொன்னாரு?
ஏ போஸ்ட் கொடுத்து அண்ணாச்சி. இவரு சொன்னது பதினஞ்சாயிரம் சொன்னாரு.
ஜோடி பதினஞ்சு சொன்னது.
ஆமா,
சரி, நீங்க முத வேலை எப்படி வச்சு அவருக்கு அதிர்ச்சி கொடுத்தீங்க?
அவருக்கு ப பதினோராயிரத்துல இருந்து வந்தோம். பதினோராயிரத்துல இருந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்தோம்.
அதிர்ச்சி கொடுத்தாச்சு. சரி, ஆஹ் முடிஞ்ச வேலை பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜோடி.
அதிர்ச்சி கொடுத்தா அவருக்கு டப் கொடுத்துட்டாரு. முடிஞ்ச அவ்வளோ பதிமூணாயிரத்தி ஐநூறு. ஆமா ஆமா, இது இவர்கிட்ட இருக்கிறது மூன்றரை மாசம், நாங்க இந்த எட்டரை மாசம் வளர்க்குறோம்.
எத்தனை மாச குட்டி? மூன்றரை மாசம் நாலு மாசம் குட்டி.
ஆ
மொத்தமா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ஆமா, விற்பனை பக்ரீக்கு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு வருஷம் வளர்ப்பு.
விற்பனை எப்போ? ஒரு வருஷம் வளர்ப்பு. சரி, லாபம் இருக்குமா?
ஆ ரொம்ப எதிர்பார்க்க முடியாது,
ஆ
அவங்க பல வழி செவரி பக்கம் வளர்க்காங்க.
சூழ்நிலையை பொறுத்து, மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணதை பொறுத்து இருக்கு.
கிடைக்கும். ஆ இருக்கும்.
இன்னும் ரெண்டு வாரம் வர, இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரம்
ஓகேண்ணா, இப்பவுமே வாங்கிருவீங்க என்ன?
வருஷம் ஆமா விட்டோன்னு வந்து.
மழை சீசனுக்கு முன்னாடி.
ஆமா,
மழை சீசன்ல வாங்கினா கொஞ்சம் குட்டிகள் விலை கம்மியா இருக்குமே. மழை சீசன்ல வாங்கினா மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாதுண்ணே, தடுப்பூசி எல்லாம் உண்டாகாதுண்ணே.
மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாது. குட்டி உண்டாகாது. ஆமா, ஒரு வருஷத்துக்கு குட்டினா தானே.
சரிண்ணா, ஓகே ஓகே, நன்றிண்ணே.
அடுத்த நீச்சல் சீக்கிரம் வரட்டும்.
ஓகே,
அனுப்புங்கண்ணே. சீட்டு எடுத்து
டோட்டல போடும்.
ரைட், சிவகிரி போதுங்க. தென்காசி மாவட்டம் சிவகிரிக்கு ஐம்பது குட்டிகள். அதாவது பக்ரீத் இப்போ முடிஞ்சிட்டு பக்ரீத்துக்கு வளர்த்த குட்டிகள்லாம் ஓரளவு சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து மறுபடியும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்போ இருந்து தொடங்கும் இந்த வாங்குறது. இந்த மழை காலம் வரைக்கும் இந்த குட்டிகள் வாங்குறது நடந்துகிட்டே இருக்கும். இவங்க குட்டியை முந்திட்டாங்க. இன்னும் வர வர இந்த குட்டிகள்லாம் விலை கூடிக்கிட்டு இருக்கும். விலை கூடி மழை காலத்துல விலை குறைஞ்சி டிசம்பர்ல விலை மறுபடியும் கூடும். வா தம்பி, வா தம்பி, வா. ரைட், அவ்வளவுதான். இந்த வாசல் வந்தாச்சு. தூத்துக்குடியில பிரபல கறிக்கடை ஓனரு. ஆமா, ஆள் எம்எல்ஏ மாதிரி இருக்காருன்னு நினைக்காங்க. அவ்வளவுதாங்க. ஓரளவு எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். சந்தையில ஓரளவு விற்பனை முடிஞ்சிட்டுங்க. முன்னாடி வந்து லேட்டா முடியும், இப்போ ஒன்று முன்ன குட்டியே முடிஞ்சிட்டு. வித்தாச்சா? நம்ம எடுத்தா வித்துரும். எவ்வளவு போட்டியா ஜோடி?
பன்னெண்டு ஐநூறு
ஆ சூப்பர், குட்.
இது ரெண்டும் கேட்டுட்டு இருக்கோம்.
யார்கிட்ட கிடக்கு? யார்கிட்ட? அண்ணன் தம்பிட்டியா? கேளுங்க.
பார்த்து முடிச்சுடுங்க.
எவ்வளவு?
பன்னெண்டு ரூபா கேட்கும்.
ரெண்டையும் சேர்த்து பன்னெண்டா? இது நல்லா பெரிய குட்டியா இருக்க. எவ்வளவு சொல்லுதாப்ல? பதினேழா? வேற யார்ட்டையும் கேட்கணுமா? நீங்க எவ்வளவு கேட்டீங்க? பொட்டையா கிடாவா?
ரெண்டு கிடையாது தான்.
ரெண்டு கிடா.
ஆயிரம்.
ஐடியா. சரி, பன்னெண்டு கேட்டீங்களா?
பன்னெண்டு கிடையாது.
பதினாலு வரைக்கும் ஏற்றி கேட்டா முடிச்சிடலாம். சரியா? அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. நல்லா இருக்கீங்களா? சரி
திருப்பி ஒரு
சரி, வேற ஆள் இருந்தா நான் அனுப்பி விடுறேன், அவ்வளோதானே.
இன்னொரு ஐட்டம் இருக்கு, ஒரு
சரி சரி
வருங்காலம் இருக்கு.
நம்மகிட்ட என்ன
கட் பண்ணுங்க போன்ல.
சரி, நான் லைவ் ஓடிட்டு இருக்கேன், நான் பேசுறேன்.
நான்
நான் ஃபோன் ஃபோனில் அடிங்க. சரி, சின்ன கன்றுனா வாங்கலாம்.
நம்மகிட்ட நாற்பது கிடக்கு.
சரி நண்பர்களே, லைவ் இதோட முடிக்கிறேன். குட்டிகள் ஓரளவு வரது கம்மியாயிட்டு லைவ் முடிச்சுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.